வணக்கம் அன்பு சொந்தங்களே. போன அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி ஒரு காணொளி போட்டிருந்தாங்க. அந்த காணொளியில் வந்து ஒஸ்லோக்கு கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு தமிழ் குடும்பத்தின் வீட்டில் இருந்து நகையும் காசும் களவெடுக்கப்பட்டிருக்குது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்த நாங்கள். இதில் அந்த சம்மந்தப்பட்ட குடும்பம் என்னட்டு நேரடியாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் எங்களுக்கு இப்படி நடந்திருக்குது, இதை நீங்கள் ஒரு காணொலியாக போட்டிங்கன்ற ஒரு சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும், மற்றாக்களும் அவதானமாக இருப்பினும் என்று அவை கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் அவையில் எனக்கு சொன்ன தகவல் என்ற அடிப்படையில் அந்த காணொளி வந்தது. அந்த காணொளி வெளியில் வாரதால் தங்கள்கிட்ட இருந்து களவு போன நகையிலையோ பணத்திலையோ ஒரு கொஞ்சமாவது திரும்பி வந்தால் அது கூட தங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் என்று கூட அந்த குடும்பம் நினைச்சிருக்கலாம். இப்போ இந்த காணொளி வந்து 1.5 மாதத்துக்கு பிறகு இன்னொரு தரப்பு தொடர்பில் வந்திருக்குது. அந்த தரப்பு என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், இந்த பணத்தையும் நகையும் களவு கொடுத்த குடும்பம் வந்து அந்த கொள்ளை சம்பவத்துக்கு பின்னணியில் தாங்கள்தான் இருக்கிறதாக தங்களில் அடிப்படை இல்லாத ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை அவை சுமத்தினம். அதால் வந்து தங்களுக்கு நிறைய மன உளைச்சல், குடும்பங்களில் பிரச்சனை, பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் படிப்பில் பாதிப்பு, வேறு வேறு விஷயங்களை தங்களால் கவனிக்க முடியாமல் இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று சொல்லி அவையல் தங்களுடைய பிரச்சனையை சொல்லினோம். இவையல் சொல்கிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், தாங்கள்லாம் இந்த விஷயத்தில் பின்னணியில் இருக்கிறதாக அவற்றை அந்த களவு கொடுத்த குடும்பத்திட்ட ஆதாரம் இருந்தால் அதை கொண்டு காவல்துறையிலையோ நீதிமன்றத்திலேயோ கொடுத்து தங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம், எதென்றாலும் தாங்கள் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லினோம். அதை விட்டுட்டு தங்களில் எந்த விதமான முறைப்பாடும் செய்யாமல், இப்போ இந்த களவு சம்பவம் நடந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்துட்டு, ஆனால் இண்ட வரைக்கும் தங்களில் எந்த முறைப்பாடும் அவை செய்யலை. அப்போ அவைகிட்ட ஒரு ஆதாரம் இல்லை. அப்போ ஆதாரம் இல்லாமல் தங்களில் சும்மா தான் குற்றம் சாட்டினோம் என்று இவை சொல்லினோம். அப்போ ஆதாரம் இல்லாமலேயே தாங்கள்லாம் இதை செய்த என்று சொல்லி தங்கள் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறத தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இவை சொல்லினோம். அதுவும் இவையிலும் சின்ன பிள்ளைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளம் குடும்பம், இவைகளுடைய பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை சூழலில் கூட தங்களை பற்றி இல்லாத குற்றச்சாட்டை சுமத்துறதுக்கு அந்த நகையும் பணத்தையும் களவு கொடுத்த குடும்பம் முயற்சிக்குது என்றும், அதோட தங்களை இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்தி யாரென்று இலகுவிலே மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரிக்கு சில புகைப்படங்களை காட்டி அந்த பாடசாலை சமூகத்தில் பாருங்க இவையெல்லாம் இந்த சம்பவத்தில் பின்னணியில் நிற்கணும் என்று தகவலை அவையல் பரப்புறதாக இவையல் சொல்லினோம். இப்போ இவைக்கு அந்த பாடசாலை சமூகத்திலிருந்து தங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கிறவர்கள் தங்களுக்கு சொன்னதாக இவையல் சொல்லினோம். அது வந்து நாளைக்கு பிள்ளைகளை பாதிக்கும், அந்த சமூகத்தில் பிள்ளைகளை பாதிக்கும் என்று இவை கவலைப்படினோம். அதில் ஒரு நியாயப்பாடு தான் இருக்குது. அது இவைக்கு மட்டுமில்லை, மற்ற பகுதிக்கு தான். யாரென்றாலும் பெரியாக்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிணக்கள்ன்றது பெரியாக்களோடைய அது தீர்த்து கொள்ள முயற்சிக்கப்படணும். பிள்ளைகளுக்கு அதை தாண்டி போகக்கூடாது. ஏனென்றால் பிள்ளைகளுக்கு எந்த விஷயமே தெரியாது, சின்ன பிள்ளைகள். பிள்ளைகளென்ற வட்டத்துக்குள்ள, சினேத வட்டத்துக்குள்ள இப்படியான கதைகள் பரவுற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு அங்கே இதை பேசுகிறதுன்றது தெரியாது. அப்போ அந்த பிள்ளைகள் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த விஷயத்தை சம்மந்தப்பட்ட பிள்ளைகள்கிட்ட பேச வழி கிடைக்கல வந்து அந்த பிள்ளைகளுக்கு நிறைய மன உளைச்சல் வரும். அவருடைய மன வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடிய விஷயம் கூட அதிஉச்சமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்றபடியாக தயவு செய்து இந்த விஷயங்களை பிள்ளைகளோட மட்டத்துக்கு தயவு செய்து கொண்டு போகாதீங்க ஒரு பொதுப்படையாக இருந்து நாங்கள் சொல்லலாம். சரி, இப்போ நாங்கள் இவையண்ட விஷயத்துக்கு வந்தால் இப்போ தொடர்பில் வந்திருக்கிற ஆட்கள் அவ சொல்லி நம்ம என்னென்னா, தங்களில் எந்த விதமான குற்றம் சாட்டுறதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஆதாரம் இல்லாமல் தங்கள்கிட்ட குற்றம் சாட்ட வேணால் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுங்கோ, இன்றைய வரைக்கும் நீங்களே எங்களை சட்ட நடவடிக்கை எடுக்கலை என்ற ஒரு விஷயத்தை சொல்லினோம். அதை மாதிரி அந்த குடும்பம் சொல்கிறது போல் தங்களுக்கும் அவைக்கு நெருக்கமான தொடர்பு எதுவும் இல்லை. சாதாரணமாக தாங்கள் கோயிலுக்கு போன இடத்துல அவர்களோட ஒரு சின்ன பழக்கம் வந்தது. அதுக்கு பிறகு ஒரு தையல் வேலைக்காக இவையிட்ட தாங்கள் போனது வந்தது 2-3 தடவை போனன்ற மாதிரி இவை சொல்லினேன். அதுதான் ஒழிய மற்றும்படி எந்த நெருக்கமான தொடர்போ அல்லது அவையண்ட உள்ளார்ந்த விஷயங்களை தாங்கள் தெரிஞ்சு கொள்கிற மாதிரிக்கோ இந்த சந்தர்ப்பமும் நடக்கலைன்னு இவை சொல்லினேன். அதோட சமூகத்தில் நாங்கள் மதிக்கிற ஒரு தரப்பால் இந்த 2 பகுதியையும் கூப்பிட்டு ஒரு சமாதான முயற்சி ஒன்றும் நடந்திருக்கிறதாகவும் அந்த சமாதான முயற்சி ஒரு நல்ல பலனை கொடுக்கலைன்னு இவையல் சொல்லினேன். இப்போ இந்த விஷயம் வந்து என்ற தொடர்ச்சியாக தங்களை இவையல் ஒரு ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டு வாரதோட தங்களை யாரென்று அடையாளப்படுத்தக்கூடிய மாதிரி சில புகைப்படங்களையும் காட்டி வெளியிலே அவையில் இதை கதைக்க வலிக்கிட்டு இருக்கிறதால தாங்கள் இந்த விஷயத்தை ஃபோர்லிக்ஸ் ரோட வரைக்கும் கொண்டு போயிருக்கிறோம். அங்கே இருந்து என்ன முடிவு வருதுன்றதை பொறுத்து தாங்கள் இதை ஒரு சட்ட ரீதியான விஷயமாக கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் தாங்கள் ஈடுபடுறோம் என்று இவை சொல்லியிருக்கிறோம். இவை என்ற வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், ஆதாரம் இல்லாமல் தங்களில் குற்றச்சாட்டை சுமத்துறதை நிறுத்த வேணும். அது பிள்ளைகளுக்கு பாதிப்பை கொண்டு வருது, குடும்ப சூழ்நிலையில் பாதிப்பை கொண்டு வருது, அதை அவை நிறுத்தணும் என்றது ஒன்று. மற்றது இதை தங்களுடைய அந்த தங்களுடைய அந்த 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 உள்ள கிடக்கையில் நான் ஒரு காணொலியாக போடுறதால அந்த காணொளி வெளியில் வாரதால் தங்களுக்கு ஒரு மனச்சாந்தி, தங்களுக்கு ஒரு உளச்சாந்தி கிடைக்கும் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த அடிப்படையிலான இந்த காணொளி ஒரு இதில் யார் சரி யார் பிழை என்று நாங்கள் ஆராய முடியாது. அந்த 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 தகமையோ அல்லது அதற்கான சட்ட ரீதியான அங்கீகாரமோ உங்களுக்கு இல்லை. இதை காவல்துறையும் சட்டத்துறையும் தான் பார்க்க வேண்டும். ஒரு பொதுப்படையான ஒரு பொதுவான நிலையிலிருந்து பார்க்கின்ற பொழுது பெறுமதியான பொருட்களை இழந்தவர்களுக்கு அது ஒரு மன உளைச்சல் இருக்கும். அதேபோல் எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் அடிப்படை இல்லாத ஒரு குற்றச்சாட்டை தன்மீது தாங்கிக் கொள்கிறவருக்கும் மன உளைச்சல் இருக்கும். அப்போ இரண்டு பக்கத்துக்குமே இருக்கக்கூடிய மன உளைச்சலை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் இது ஒரு சட்ட ரீதியாக கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டிய விடயம். எல்லோருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே வந்து மனிதனை நம்புவதை விட பேப்பரை, கடதாசியைத்தான், ஆதாரங்களைத்தான் இந்த நாட்டின் சட்டம் நம்பும். எந்த விஷயம் என்றாலும் ஆதாரம் இல்லாமல் நாங்கள் போய் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அப்போது ஆதாரம் இல்லை என்பதற்காக நாங்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து ஒரு ஆளை வந்து நாங்கள் குற்றவாளியாக ஆக்கவும் முடியாது. அதுவும் இந்த நாட்டில் வந்து ஒரு குற்றச்செயலாகவே பார்க்கப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆக இதில் ஒரு பொதுப்படையான மனிதனாக இருந்து சொல்லக்கூடியது, இரண்டு பக்கத்துக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புக்களை காலம் சரி செய்ய வேண்டும். அதேபோல் குழந்தைகள் மீது இந்த பிரச்சனைகளை தயவு செய்து திணிக்காதீர்கள். இரண்டு பக்கத்துக்கும் தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. தயவு செய்து பிள்ளைகளுடைய கவனத்துக்கு இந்த விடயங்களை கொண்டு போகாதீர்கள். இந்த விடயங்களை யாரோடு என்ன பேச வேண்டும் என்பதை அறிந்து நாங்கள் பேசுவதுதான் உசிதமாக இருக்கும். பிள்ளைகளை பாதிக்கக்கூடியது போல் நாங்கள் எந்த விடயங்களையும் பேசக்கூடாது. அதில் அவதானம் தேவை. இரண்டு பக்கத்தினுடைய வேதனைகளையும் அவர்களுடைய மன உளைச்சலையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் இரண்டு பகுதியும் சாந்தம் பெற வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. இந்த காணொளியால் ஒரு மனச்சாந்தி கிடைக்கும் என்றால் அதையே நாங்கள் வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.